1000 ரூபாய் உதவித்தொகையில நடிகை Sunny Leone பெயர்லேயே ஒரு மோசடி ஒண்ணு அரங்கேறி இருக்கு. இந்த மோசடி அரங்கேறி இருப்பதை பற்றி விரிவா பார்க்கலாம் வாங்க. சத்தீஸ்கர் மாநிலத்துல மகதாரி வந்தன் யோஜனா திட்டம் செயல்பட்டு வருது. தமிழகத்துல எப்படி கலைஞர் மகளிர் உதவித்தொகை செயல்பட்டு வருதோ அது போல சத்தீஸ்கர் மாநிலத்துல திருமணம் ஆன, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 1000 ரூபாய் வந்து பயனாளர்களுடைய வங்கி கணக்கிற்கு நேரடியாகவே செலுத்தப்பட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த திட்டத்தின் கீழே பயனர் ஒருவர் Sunny Leone பெயர்ல தன்னுடைய வங்கி கணக்கை தொடங்கி இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பெயரை பார்த்த உடனே அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையை மேற்கொள்ளும் பொழுதுதான் தெரிய வந்திருக்கு இது ஒரு போலியான வங்கி கணக்கு அப்படிங்கிறது. வீரேந்திர ஜோஷி போலியான ஒரு வங்கி கணக்கை உருவாக்கி, அதாவது Sunny Leone என்ற பெயர்ல போலியான ஒரு வங்கி கணக்கை உருவாக்கி அரசினுடைய தரப்புல இருந்து கொடுக்கப்படக்கூடிய இந்த உதவித்தொகையை மோசடி செய்து தன்னுடைய வங்கி கணக்குல மாதந்தோறும் பெற்று வந்திருக்காரு. இதை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த அதிகாரிகள் இது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தின் கீழே யார் யாரெல்லாம் தகுதியானவர்களோ அவர்களுக்கே இந்த பணம் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரிகள் செயல்பட்டு வருவார்கள் இல்லையா, அவர்கள் மீதும் தொடர்ந்து விசாரணையை அதிகாரிகள் மேற்கொண்டு வராங்க. இது தொடர்பாக பேசிய மாவட்ட ஆட்சியர் ஹரிஷ் அவர்களிடமிருந்து வங்கி கணக்கை பறிமுதல் செய்ய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. நடிகையினுடைய பெயரில் போலி வங்கி கணக்கை தொடங்கி அதன் மூலமா அரசு உதவித்தொகையே பெற்று வந்த இந்த நபரினுடைய செயல்பாடு இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசும் பொருளா மாறி இருக்கு.